எல்லாருக்கும் இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள் ஆல் இன்ஃபோ ஆல் பிரவீன் அன்பு தம்பி ஒரு அழகான ஒரு சேனல் இருக்காரு டெய்லி அவர் சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன் டெய்லி ஒரு ஒரு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கார் நிறைய விஷயங்களை வந்து அவருடைய முயற்சியில் தனிப்பட்ட முயற்சியில் ரொம்ப அழகாக பண்ணிட்டு வர்றார் அவருடைய சேனலுடைய விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து மக்களாகி நீங்கள் எல்லாருமே அவங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அவர் போடும் பதிவிற்கு கமெண்ட் பண்ணு கமெண்ட் பண்ணு அவருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கும் இந்த சிந்தனைகள் இன்னும் பெருகிறதுக்கும் உங்களுடைய மேலான ஆதரவுகளை தரணும் ஏன்னா எந்த ஒரு சப்போர்ட் இல்லாமல் தனக்கான முயற்சியில் எடுத்து தனக்கான யுக்தியில் இந்த ஒரு சேனல் நடத்திட்டு வர்றாரு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தொடர் முயற்சியில் நீங்கள் இன்னும் மிகப்பெரிய லெவலில் உங்களுடைய நீங்களும் உங்களுடைய சேனலும் வெற்றி பெறதுக்கான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் மேன்மேலும் பிரான் தம்பி அவருடைய வாழ்க்கையில் வளர்கிறதுக்கான இறைவன்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் வாழ்த்துக்கள் தம்பி நீங்கள் ஜெயிக்கணும் நல்லபடியாக வாங்க ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு ஆல் இன்ஃபார் ஆல் பிரவெண்ட் யூடியூப் சேனல் நான் உங்கள் ஜெய்சி பேசுகிறேன் எதாவது நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கப்போனா உங்கள் வீட்டில் யாராச்சும் வந்து போதை மற்றும் குடி பழக்கத்துக்கு அடிமையாகவே இருக்காங்க அவங்களும் நீங்கள் கண்டிப்பாக திருத்தணும் மாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான் வீடியோ கடைசியிருக்கு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா குடி மற்றும் போதை பழக்கத்துக்கு அதாவது ஆல்கஹால் அண்ட் வந்து ட்ரக் அடிக்டாக வந்து நிறைய பேர் வந்து இருக்கலாம் ஸோ இதுக்கான தீர்வுகளை பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேடிட்டு இருக்கலாம் ஸோ வந்து உங்கள் வீட்டில் உங்கள் கணவரோ இல்லை உங்கள் பிள்ளைங்களோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களோ இந்த மாதிரி யாராக வேணால் இருக்கலாம் குடி மற்றும் போதை பழக்கத்துக்கு வந்து அதிகமானதாக இருக்கலாம் இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்லைனில் நீங்கள் வந்து கியூர் தேட்டுறேன் அப்படின்ட்டு நிறைய மெடிசின்ஸ் வாங்கி அது ஒரு சிலது பெருசாக வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வராமலும் இருக்கலாம் ஸோ இதுக்கெல்லாம் தீர்வு பார்த்திங்கன்னா இருக்குது ஸோ ஸ்க்ரீனில் இதை இந்த சென்டர் பார்த்துக்கோங்க அண்ட் இதோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது நோட் பண்ணிக்கோங்க இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு டீடெக்ஷன் சென்டர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது ஒரு கரெக்டான வழியில் செஞ்சால் மட்டும்தான் வந்து இதுலேருந்து மொத்தமாக ஒரு ட்ரீட்மெண்ட்டாக எந்த கியூர் கியூஆர் கிடைக்கும் இதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க யார் வேணால் வந்து குழி மற்றும் போதை பழக்கத்துலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களையும் நீங்கள் வந்து மீட் எடுக்கணும்னு வச்சிங்கன்னா இந்த சென்டரில் போய் சேரலாம் ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணுறது கண்டிப்பாக வந்து சாப்பாட்டு செலவு பண்ணுறது தப்பு இல்லைங்க கண்டிப்பாக அது பண்ணலாம் ஸோ உங்கள் வீட்டில் நீங்க வந்து குடி மற்றும் போதை பழக்கம் அதாவது ஆல்கஹாலிக் கடிகா இருக்காங்க அவங்கள நீங்க வந்து மீட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் கால் பண்ணுங்க அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட இந்த சென்டர்ல எப்படி சேரணும் அண்ட் எல்லா டீட்டெயில்ஸுமே மொத்தமா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இன்னும் ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடம் இந்த விடை பெறுவது சேனல் நான் உங்க ஜெயஸ்ரீ நன்றி வணக்கம்